ஹலோ இன்னைக்கு வந்து பனிமனிதன் புக்கில் சாப்டர் டுவெண்ட்டி பார்க்க போகிறோம். சாப்டர் டுவெண்ட்டியில் நான் ஒரு இது மாதிரி வந்து பாண்டியனும் டாக்டர் டிவாக்கரும் அப்படியே வந்து சர்ப்ரைஸ் எந்திரிக்கிறாங்க அந்த கூடாரத்தில். ஏன்னா வந்து இந்த நம்ம வந்து தான் வந்து வேறு இடத்துக்கு வந்து கிம் சொன்னால, அதனால் வந்து வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த அந்த கூடாரத்தையே தூக்கிட்டு வந்து வந்து ஒரு அந்த அந்த ஸ்டேக்லாம் உள்ள உள்ள ஊனி வச்சுருக்காங்க. அதுவும் தான் அந்த வண்டியும் அப்படியே இருக்குது, அங்கே இருந்த மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அதை பாண்டியன் அதை பார்க்குறான், அதை காமிக்கிறான். ஆனால் வந்து அந்த இதெல்லாம் வந்து இங்கே வந்து கரெக்டாக வந்து தைலாக பண்ணல, க அது வந்து சும்மா வந்து சுட்டிட்டு வச்சுருக்காங்க யாரோ ஒருத்தங்க. டாக்டர் டிவாகர் சொல்கிறாங்க, இது வந்து இருட்டில் வந்து யாரும் வந்து இங்கே வந்திருக்க முடியாது, அதுவும் வந்து இங்கே சும்மாவே வந்தாலும் இது வந்து ரொம்ப வந்து கஷ்டம் தான். அதனால இது வந்து இது வந்து ஒரு இது வந்து ஒரு வேளை வந்து இது பனிமனிதனாக கூட இருக்கலாம்னு சொல்கிறாங்க. வந்து அதுக்கப்புறமா டாக்டர் டிவாகர் சொல்கிறாங்க, அங்கே பாரு பாண்டியன், அங்கே பாரு, அவங்க வந்து போ அவங்க வந்து இருந்த இடத்துக்குள்ள காமிக்கிறாங்க. அந்த இடம் அப்படியே வந்து நிறையா வந்து மூடி இருந்துச்சு அந்த பனியெல்லாம். அப்போ வந்து பாண்டியன் சொல்கிறான், காப்பாத்துக்கா வந்து பனி மனிதன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து டாக்டர் டிவாகர் வந்து அவனை அவனை பார்த்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து டாக்டர் பாண்டியன் கேட்குறா வந்து டாக்டர் கிட்ட, இது மாதிரி வந்து இந்த இது மாதிரி வந்து கேட்குறா, அவன் ஏன் வந்து பனிமனிதன் நம்மளை வந்து காப்பாற்றணும்னு வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து டாக்டர் டிவாகர் சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து பனிமனிதன் யாருக்கும் வந்து கெட்ட செஞ்சதில்லை, ஆனால் வந்து எனக்கு தெரியல சொல்கிறாங்க. அவங்க வந்து பாண்டியன் வந்து இன்னொன்று இடத்துல காமிக்கிறான், அங்கே பாரு, அங்கே அங்கே பாருங்க அருவின்னு சொல்கிறாங்க. அங்கே போங்க பார்க்குறாங்க கிம்மை கூட்டிகிட்டு. அங்கே வந்து அங்கே போக போக அங்கே போக போக வந்து அவங்களோட முழங்கால் வரைக்கும் வந்து பனி வருது. அந்த பனி வந்து அது எப்படி இருந்துச்சுன்னா, நீங்கள் தூ துணி துவைக்கும் போதெல்லாம் வந்து ஒரு நுரம்ல, அந்த நுர மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு சீனி மாதிரி இருந்துச்சு. அது வந்து எப்படி அது வந்து அப்படி தான் வந்து சத்து பிடிச்சி சீனி மாதிரி. ஆனால் வந்து பார்க்கும் போது அது வந்து நுர மாதிரி இருந்துச்சு. அங்கே போகிறாங்க அதில். அப்போ வந்து அந்த அங்கே போக போக அந்த அங்கே கிட்ட அது கிட்டக்க வராங்க. அப்போ வந்து சத்தமே கேட்கல, சத்தமே இல்லை, அருவி வந்து போகிறாங்க. அப்போ என்ன தெரியுதுன்னா, அந்த தண்ணிலாம் உறைந்து வந்து உறைந்து போயிருக்குது. அதெல்லாம் வந்து எப்படி இது வந்துச்சுன்னு கேட்கலாம். டாக்டர் திவாகர் சொல்கிறாங்க, மேலே ஏதாவது வந்து தண்ணி வந்து இருக்கும், அந்த தண்ணி வந்து இங்கே உளுந்து அது அப்படியே வந்து இங்கே வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு சொல்கிறாங்க. சரி, இப்போ மேலே போய் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அங்கே மேலே போகிறதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, கயிற்றுலாம் கட்டிக்கிட்டு மேலே போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு படி படி படியெல்லாம் வெட்டுறாங்க. வெட்டி மேலே போகிறாங்களா. அப்போ வந்து டாக்டர் டிவாகர் வந்து கிம்மை கிம்மோட கிம்முக்கும் டாக்டர் டி அப்புறம் வந்து கி கிம்முக்கும் பாண்டியனுக்கும் ஒரு கயிற்று கொடுக்குறாங்க. அந்த கயிற்றை வந்து ஜாமஜெட்லாம் வந்து மாற்றிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இழுத்துக்கிட்டு போகிறாங்க. மேலே வந்தோடனே வந்து ஒரு அருவி. அந்த அருவி வந்து அப்படியே வந்து அப்படியே தண்ணியை தண்ணியாக அது வந்து அந்த இல்லை இல்லை நிறையா தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணி வந்து அப்படியே தண்ணியாகவே இருக்குது, வந்து வந்து உயர்ந்து போகல.
அதுக்கப்புறம் வந்து டாக்டர் டிவாக்கர் கிட்ட வந்து பாண்டியன் கேட்குறா, இது எப்படி இது எப்படி வந்து சாத்தியம் கேட்குறா. அப்போ வந்து டாக்டர் டிவாக்கர் கே அப்போ வந்து டாக்டர் டிவாக்கர் சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து இங்கே ஏதாவது இங்கே லாவா குழம்புலாம் இங்கே இருக்கோ அது வந்து இதை வந்து சூடுபடுத்திருக்கோம் சொல்கிறாங்க. அப்போ வந்து வேலைக்கு அப்போ வந்து டாக்டர் டிவாக்கர் வந்து பாண்டியனை பார்த்துட்டு வந்து விளக்குறாங்க, இது மாதிரி வந்து லாவா குழம்புலாம் மேலே வந்து கீழே இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சூடான ஒரு கல்லெல்லாம் வந்து உருகி வந்து ஒன்று இருக்கும், அது ரொம்ப சூடாக இருக்கும். அது மேலே வந்தாலே மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் சூடாயிடும் சொல்கிறாங்க. அதான் வந்து சாப்டர் டுவெண்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு திருப்பி சந்திக்கலாம். பாய்.